வணக்கம் நண்பர்களே. மகா சிவராத்திரி சிறப்புகள், நான்கு கால பூஜை விபரங்கள் மற்றும் வழிபாட்டு பலன்கள். சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை நாளில் வரும் சதுர்த்தசி திதி சிவராத்திரி, மகா சிவராத்திரி. மாசி மாத சதுர்த்தசி திதியினை நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இது வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும் வரும் சிவராத்திரி. எண்ணிய எல்லாம் நிறைவேற ஈஸ்வரா நீயே கதி என்று ஈசனது திருவடி பற்றி பணியும் நேரமும் அதுவே. அப்படி பணிந்து பேறு பெற்றவர்களில் சிலர் அன்னை உமையாளுக்காக சரீரத்திலும் பாதி தந்து பற்றற்ற நிலையிலிருக்கும் எம்பெருமான் அர்த்தநாதீஸ்வரராக ஆனது. அர்ஜூனன் தன் தவத்தால் பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்றது. கண்ணப்ப நாயனார் என்னும் அன்புக்குரிய வேடன் சிவகதி என்னும் முக்தி அடைந்தது. பகீரதன் தவப்பலன் கங்கையை பாரிக்கு தந்தது என்றும் பதினாறு வயதுடையோன் மார்க்கண்டேயனுக்காக பாச கயிற்றை பஷ்பமாகியது. இப்படி பல நிகழ்வுகளை கூறிக்கொண்டே செல்லலாம். மகா சிவராத்திரி அன்று அப்பன் ஈசனுக்கு நான்கு ஜாம பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் வெவ்வேறு விதமான அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்திலும் செய்யப்படும் அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள். முதல் கால பூஜை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. இது ஜோதி சொரூபமான ஈசனின் முடி தலைப்பகுதி தேடி அன்னப்பறவையாய் மாறிய ஐயன் பிரம்மன் எம்பெருமான் ஈசனுக்கு செய்யும் பூஜையாகும். அன்னைகளுக்கெல்லாம் அரசி என்று போற்றப்படும் பசு என்னும் கோமாதா மும்மூர்த்திகள் முதல் முப்பது முக்கோடி தேவர்களும் ரிஷிகள் யாவரும் உறையும் கோமாதா எனும் பசுவின் மூலம் பெறப்படும் அமுதுகளால் செய்யப்படும் பூஜை இதுவே. இந்த கால பூஜையில் பஞ்ச கவ்வியத்தால் பசும்பால், பசுந்தயிர், பசுனை, கோமயம், கோஷாணம் அபிஷேகம் செய்து சந்தனம் பூச்சு மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் வில்வம் அலங்காரமும் தாமரை பூவால் அர்ச்சனையும் செய்து பாசி பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து ரிக்வேதம் சிவபுராணம் பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை நடத்தப்படும். பிறவி பிணி நீங்க இக்காலம் பெரிதும் உதவும். இரண்டாவது கால பூஜை இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை திருவடி தேடி சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் எம்பெருமான் ஈசனுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் பன்னீர் சேர்த்து அரைத்துச் சாத்துதல், வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்தும் வில்வம் தாமரை பூவால் அலங்காரம், துளசி அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயசம் நிவேதனமாக படைத்து யஜூர் வேதம் எட்டாம் திருமுறையில் கீர்த்தி திருவகவல் பாராயணம் செய்து நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நோய்கள் தீரும், செல்வம் செழித்தோங்கும், திருமாலின் அருள் கிட்டும். மூன்றாவது கால பூஜை பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை அம்பாள் அவர்கள் அப்பன் ஈசனுக்கு செய்யும் பூசையினை மூன்றாம் கால பூஜை என்போம். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் மல்லிகை வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் வில்வ இலை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நிவேதனமாக படைத்து சாமவேதம் எட்டாம் திருமுறையில் திருவண்டக பகுதி பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்றால் இதை லிங்கோத்பவ காலம் என்றும், இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காவது கால பூஜை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. இந்த காலத்தில் குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு அன் பால் அபிஷேகம் செய்தும் பச்சை அல்லது நீல வண்ண வஸ்திரம் அணிவித்தும் நந்தியாவட்டை பூவால் அலங்காரமும் அல்லி நீலோற்பவம் மலர்களால் அர்ச்சனையும் செய்து சுத்தன்னம் நிவேதனம் படைத்து அதர்வண வேதம் எட்டம் திருமுறையில் போற்றித் திருவகவல் பாராயணம் செய்து தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும். பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது. மனிதர்களுக்கு மிக முக்கியானது இரண்டு விஷயம்: உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவபெருமானுக்காக நாம் விரதமிருப்பதுதான் இந்த நாளின் நோக்கமாகும். உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறையுணர்வு பெற முடியும். நினைத்த காரியம் சித்தியாகும். சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர். ஏகாந்தம், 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 முற்றிலும் அமைதி. இவர் விரும்புவது அமைதி. மகா சிவராத்திரி அன்று திருமறைகளையும் ஓதலாம். சிவபுராணம், கோளறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர ஸ்தோத்திரம், நடராஜ பத்து சிவஸ்தோத்திரங்களை படிக்கலாம். சிவராத்திரியன்று பஞ்சாட்ச மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் நூறு முறை பஞ்சாட்சரம் ஜெபித்த பலன் கிட்டும் என்கிறது சாஸ்திரம்.
சிவராத்திரியன்று மாலை ஆறு மணிக்குள் குளித்துவிட்டு உணவு முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். பணியில் உள்ளவர்கள் பணி முடித்துவிட்டு குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். பணியில் உள்ளவர்கள் பணி முடித்துவிட்டு குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். மனதில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவாய வசி ஓம், ஓம் சிவ சிவ ஓம். எண்ணிய எல்லாம் நிறைவேற அப்பனே ஈஸ்வரா நீயே கதி என்று ஈசனது திருவடி பற்றி போற்றுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. இந்த வருடத்தில் வருகின்ற மகா சிவராத்திரியன்று ஈசனை வழிபட்டு அனைத்து நலமும் வளமும் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.